ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையத்தில் பேரூர் அதிமுக சார்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா. ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் வளாகத்தில் பேரூர் அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. ஆலங்குளம் பேரூர் செயலாளர் கே பி சுப்பிரமணியன் தலைமை தாங்கினார். மாவட்ட துணை செயலாளர் பசுபதி, ஒன்றிய செயலாளர் பாலகிருஷ்ணன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் முருகையா பாண்டியன், இளைஞரணி கே பி குமரன், மாவட்ட பொருளாளர் சேர்மபாண்டி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்ட எம்ஜிஆர் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அதிமுக வழக்கறிஞர் சாந்தகுமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஐசக் சேகர், எம்ஜிஆர் மன்றம் நகர செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான தமிழரசன், மாவட்ட IT wing துணைத் தலைவர் முத்துராஜ், சத்யராஜ், தீப்பொறி பெரியபாண்டியன், அம்மன் துணை மாரியப்பன், துரைப்பாண்டி, சங்கரநாராயணன், வெள்ளத்துறை அவைத்தலைவர் நவஜோதி, கனகமணி, இளைஞர் பாசறை நிவாஸ் மாறன், செண்பகராஜன், ரவீந்தர், அந்தோணி உட்பட ஆலங்குளம் பேரூர் அதிமுக, ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.